ஓம் சக்தி. அடிகளார் பாதமும் பாதம் பட்ட மண்ணும். அடிகளார் பாதத்திற்கும் பாதம் பட்ட மண்ணிற்கும் முக்கியத்துவம் உண்டு. உங்களுடைய ஆதாரத்திற்காகத்தான் நான் அடிகளாராக அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன். பெண்களின் மேன்மைக்காகவே சக்தி ரூபம் எடுத்து வந்திருக்கிறேன். அடிகளாரை ஆசிரியராகவும் உங்களை புத்தகமாகவும் வைத்திருக்கிறேன். புத்தகத்தை படித்து அறிவை வளர்த்து கொள்வது போல செவ்வாடை தொண்டர்களாகிய உங்களை பார்த்து மற்ற பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே செவ்வாடை தொண்டர்களாகிய நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். அடிகளாரின் வியர்வையை வேப்பிலையால் துடைத்து அபிடேகமாக ஏற்றுக்கொள்கிறேன். இதிலிருந்து அடிகளாரை எவ்வளவு வருத்தி ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துகிறேன் என்பதை புரிந்து கொள். அடிகளார் இயந்திரம் போன்றவன். ரயில் பெட்டிகளாகிய நீங்கள் அவனை பின்பற்றி பயன் அடைந்து கொள்ள வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Sakthi.